வாய் முதல்ல நாக்கு.
ம். உங்களுக்கு இப்போ என்ன வயசு இருக்கும்?
எனக்கு வயசு 100க்கு மேலே ஆச்சுங்க.
100க்கு மேலே ஆயிடுச்சா?
ம்.
100எல்லாம் வந்திருக்காது.
இல்லைம்மா, 100க்கு மேலே ஆச்சு.
ஆ. ஆ. ம். மாமாட்ட எப்போ பேசுனீங்க லாஸ்ட்டா? எப்போ பேசுனீங்க கடைசியா மாமா கிட்ட?
அது நான் ரொம்ப நாளாக கடைசி மாமன்கிட்ட தான்.
தங்கராஜ் மாமா கிட்ட தான், டெல்லி மாமா கிட்ட?
பெரிய மாமாக்கிட்ட அன்னைக்கு கூட ஃபோன் பண்ணிக்கிறாங்க, வந்து இங்கே கொடுக்கல, உங்கள் அம்மா கொடுக்கல.
ம்.
அவங்க பேச எப்படியோ 2 மாதம் இருக்கு.
ம்.
2-3 மாதம்.
ம். ம்.
ம்.
அம்மாய்க்கு வந்துட்டு இப்போ எங்கள் மாமாவை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் அந்த மாதிரி வீடியோ எடுத்து அதை ப்ளே பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா, இதில் வந்துட்டு தங்கராஜை பார்க்க முடியுமா? எங்கள் மாமா பேர் தங்கராஜ். அவர் வந்துட்டு டெல்லியில் இருக்கிறாரு. அவர் வந்துட்டு பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாளைக்கு வந்துட்டு வீடியோ கால் பண்ணி பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். <laughs> நாளைக்கு பேசலாம். அவங்கள்ட்ட வீடியோ கால் போட சொல்லி அவங்கள பார்க்க முடியும், பேசலாம்.
நேராகவே பார்க்க முடியும்.
இதே மாதிரியே நல்லா தெளிவாகவே தெரியும்.
ம்.
ம்.
அப்போ பேசுது.
ம். அவரை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குதா?
ஃபோனில் பார்ப்பேன், இப்படி பார்க்க முடியாது.
ம். அதான் அதான்.
ம்.
ரெண்டு பேர் டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்கம்மா. இப்போதான் ரெண்டு பேரும் வர்றாங்க.
நான் குழந்தையா இருக்கிறப்ப வெள்ளை வெள்ளையோன்னு இருப்பேன் நான், தங்க காசாட்ட.
ம்.
எங்கள் அம்மாயி வந்துட்டு என்னை பார்க்கும் போதெல்லாம் இதை தான் சொல்லும், நீ சின்னதில் நல்ல கலராக இருப்ப அப்படின்னு.
ம்.
வயசாகுதுல்ல அம்மாயி?
ஆமாம்
ம். நான் கல்யாணம் பண்ணின வயசுக்கு என் பெரிய பிள்ளை வந்துட்டா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
இன்னும் ஒருத்தர் கூட இப்படி இல்லை.
என்ன மாதிரி என் பிள்ளைங்க யாருமே இல்லையா?
ம்.
ம்.
உங்கள் அப்பா மாதிரிகளும் இல்லை, என் வயசுல மாதிரியும் இல்லை.
ம்.
அதாவது சாதி மாதிரி போட்டுக்கிறது.
நீங்கள் தான்.
நான் தானா?
ம்.
ம். சரி சரி.
The next day.
Devapriya, சியாம்லாக்கா உன்னை வாழ்த்து சொல்லிருக்கு கூப்பிடுறாங்க, வா. வெங்காயம் வெட்டுறா.
ஷியாம்லாக்கா.
மிச்சுக்குட்டி இங்க பாரு. மிச்சுக்குட்டி, மிராக்கிள் குட்டி.
மிராக்கி பாட்டு இந்த தெரியுமா? பாவ் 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 சிக்கு பாவ் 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 பாவ்.
ஆ. வேலை முடிஞ்சுச்சா?
உங்களையும் காட்டுறேன்.
ஏ, என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட? ஏண்டா இங்க வந்து நாலு சாய் சனத்தை பாக்கணுமே, இந்த மண்ணை மாத்தணுமே பிரயாசப்பட்டு வந்தோம்னா கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல்.
வர வர. ஏய் ஏய், எங்க கால் கடியில் பூந்துட்டு இருக்குது?
பாவ் பாவ் பாவ்.
நாங்கள் தான் நாய் பைத்தியம்னா என் தம்பி பிள்ளை அதுக்கு மேலே இருக்கிறான். நாய் நைட்டு ஃபுல்லாகவே பௌ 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 பௌன்ட்டு. எங்க பாடுறா, இதில் லெமன் நிறைய இருக்குது.
எங்க?
இந்தா
ஆமா,
லெமனா எலுமிச்சங்காய், எலுமிச்சம், இது எலுமிச்சம்பழம் தான்.
மென்னா எல்லையை மூந்து பார்க்கணும் தெரியும். ஏய், காலை கடிக்காத நீ வேற.
ஏய், எலுமிச்சம்பழம் தான். பறிச்சிருக்கிறீங்களா அதுக்கு முன்னாடி?
அதுவே பழுத்து பழுத்து கீழே உழுகுங்க.
ஊறுகாய் இது போட வேண்டியதானே?
போடலான்னா இப்பதான் பிடிக்குது காய்.
ஆ, இந்தா உனக்கு. ஆ மிராக்கிள் குட்டி, ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய்.
வச்சிருக்கமா நீ மட்டும்.
என்னது, இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம் அப்படின்னா எங்கள் அம்மா வீட்டில்.
பாவ் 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 சிக்கு பாவ் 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 பாவ்.
ஏ பாரு, ஏ பாரு, இதுதான் எங்கள் வீடு. தெரியுதா? எனக்கு கிளார் அடிக்குது.
புட்டே பாவ் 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 சிக்கு பாவ் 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 சிக்கு பாவ் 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 பாவ்.
பௌ பௌ. கதவை சுற்றிட்டு வாங்க, நாய் உள்ள வந்துடும். சரி வாங்க, உள்ளே போகலாம், உள்ளே போகலாம். அப்படியா சாப்பாட்டு வேலையை பார்க்கலாம்.
அம்மா புடிமா.
புடி புடி புடி.
வவாலாட்டம் இருக்குது.
ஆ, கதவை திறந்துட்டு, கதவை திறந்துட்டு நான் போகிறேன். மிராக்கிளுக்குஞ்சே மிராக்கிளுக்கு. ஏ கதவை சாத்திருங்க, ஆயா திட்டும்.
பாவ்
டின் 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 டின். இது வந்துட்டு எங்கள் அப்பா ரூமு. இப்போ வந்துட்டு எங்கள் தம்பி ரூமு. ஆமாம் தானே? ஆமாம் தானே?
சரி, நான் இஞ்சி பூண்டு அரைக்கிட்டா?
ம், நவரு நவரு.
நைட் அக்கான்ற இப்ப நடிக்கிற.
பிரியாணி செய்கிறதுக்கு வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. என்னது என்ன
தேதி என்ன?
என்னது எப்படியா?
சந்தோ வந்து மிராக்லினை குளிக்க வச்சுட்டு ரெண்டு பேரும் போய் ஆடு ஆடுன்னு ஆடுவாங்க. அதுக்குள்ள முட்டை ஆம்லேட் ஏதாவது போட்டுட்டு சொர் போடுறா அப்படின்னே வரும். அங்கிருந்து வரும்போது சொர் போடுறா அப்படின்னு வரும். அப்புறம் நானு, மிராக்லினு, எங்க மாமியாரு, சந்தோஷ் எல்லாம் உட்காந்து ஏசி ஆன் பண்ணிட்டு சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு 2 மணி ஆயிரும். ஆனா நீங்க 1 2 3 4 பேர் மணி 12:30 இன்னும் சோறு ஆகல.
நான் ஊர்லேருந்து 8 மணிக்கு எந்திரிச்சு சோறு சாப்பிட 6 மணிக்கு எந்திரிச்சு வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இங்கே வந்து நான் வந்து தான் பூண்டு உரிக்கிறேன், அது என்னது இஞ்சி சுத்தம் பண்ணுறேன், வெங்காயம் உரிக்கிறேன், அப்புறம் வீட்டை கூட்டுறேன், அந்த மொராக்லினை கொண்டு போய் என்டர்டெயின் பண்ணுறேன். எத்தனை வேலை நான் செய்யறதா இருக்குது.
சரி, இப்போ டீ கதைக்கு வா, டீ கதைக்கு.
வேணும் கை தூக்குறவங்களுக்கு டீ.
சாப்பாடு ரெடி ஆகிட்டே இருக்குது. Biryani, chicken biryani, chicken gravy, அப்புறம் இதுக்கு மேலே இன்னும் பாயாசம் செய்யணும். ரெடி ஆகிட்டே இருக்குது. இங்கே வந்துட்டு சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, இதுக்கு மேலே இன்னும் பாயாசம் செய்யணும். இதெல்லாம் இன்னைக்கு நாங்கள் ஏன் செய்கிறோம் அப்படின்னா, வா பிரியாவை காட்டு.
இப்படி இப்ப காட்டாதீங்கக்கா. இப்படி காட்டாத அங்கிள் மாதிரி.
இன்னைக்கு வந்துட்டு என் தம்பிக்கும் தம்பி ஒய்ஃப் ரெண்டு பேருக்கும் கல்யாண நாள். அதனால நாங்கெல்லாம் சமைச்சு அவங்க பேரை சொல்லி ஜாலியாக சாப்பிட போகிறோம்.
ஹாய்.
அம்மாவை கூப்பிட்டு காமி. என்னம்மா?
அவ பே சொல்றாளாம், பார்க்கணுமா?
பின்னாடி விழுந்துடாத கதவு மேலேங்க.
பே. அக்கா பாருக்கா.
எங்கடா அது? யார் அங்க இருக்கா?
பே. போதும் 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 போதும். சரி வா, உட்காந்துக்க, வந்து உட்காந்துக்கு வா.
கொடுத்துரும்பா, வேணும் குடிச்சிட்டு வா.
மிரக்கல் குட்டி ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லு.
ஹாய் மிரக்கல்.
குழந்தை குடிச்சு.
ஏய்
எல்லாரும் கை கட்டணும்.
பாய்.
அஜுமோலே அஜுமோலே பாரு.
மகிழன் சீக்கிரம் வா.
பையன் எல்லாம் சாப்பிட்டு முடிச்ச.
கை காட்டு ரதி. யார் இது அங்க படிக்கிட்டு அவ பெட்டி பார்க்கறா? வா வந்து சாப்பிடு வா.
வா வந்து சாப்பிடு மிராக்கன்.
ஷேர் பண்ணிக்கலாம்.
இந்தாங்க.
சரி, ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி.
இது
ம் மகிழன் கொடு.
சந்தோஷம் இந்த பக்கம் போ.
அவன் மிராக்கிள் பார்த்தானா அவன் சாப்பிட மாட்டான். இன்னும் சாப்பிடல வரையா.
ஓ, ஆனா கோடு ரெண்டு பவுல்
அது முட்டாய் மாதிரி இருக்குது.
ஆமா.
சரி கிளம்பு.
சுஜி மோந்து பார்த்து அது என்ன டேஸ்ட்னு கண்டுபிடிங்க.
சொல்லிட்டு நீ
சரி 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 ஓகே.
நேத்தே பார்த்துட்டோம்.
போடு சித்தி நீதான்.
ஏய் சந்தா போடணும்.
நான் போட்டேன், நீ தான்.
அது போடும்போது இவனோன்னு சொல்லிட்டு போடணுமா?
ரிவர்ஸ்.
2 3 4 2.
ஏய் +2டா.
நீ அடிக்காத, வலிக்கும் அவனுக்கு.
நீ தான் 4 எடுக்கணும். இந்தா.
எனக்கு எதுக்கு ரெண்டு?
நீ +2.
ரிமோட் எங்க?
இல்லையா?
ஓ மாமா, not the winner, not the winner.
Magizhan ஊருக்கு போலாமா?
இல்லைன்னு தானே எடுத்தேன்.
No.
ஏன் ஏன்
நாளைக்கு நாளைக்கு
15 நாள் இங்கே இருந்து இன்னும் உனக்கு ஆசை போகலையா?
நாளைக்கு நாளான்னைக்கு.
ம் உங்கள் அப்பா சோறு என்ன பண்ணுன்ட்டு உட்காந்துட்டு இருக்க.
கடையில் வைக்க சொல்லு. ஸ்கிப் முடியாது முடியாது.
கிளம்பு போகலாம்.
போடு you know போடு.
யார் கோமாளியா நாங்க?
சித்தி.
முன்னெல்லாம் செஸ்ல டெய்லியும் தோப்ப தானே.
ஏய், எனக்கு இந்த கேமே தெரியாது.
தெரியும், இதுக்கு ரூல்ஸ்லாம் பார்த்து.
அன்னைக்கு எதுக்குடா 4 கார்டு எடுத்து என்ன கொடுத்த? நான் தான் முதல்ல ஜெயிக்கிற மாதிரி இருந்துச்சு. 4 கார்டு எடுத்து என்ன கொடுத்த?
You know கைல you know. கொஞ்சம் அங்க தனியாக குளிக்கிட்டு இந்தா சித்தி, நீ குளுக்குறதா நீ தோக்கற.
டைம் நான் ஜெயிக்கிறேன்டா. கோமாளி ஆகாமனாச்சும் நான் இருப்பேன் பாரு.
கோமாளி.
இது கார்டு மடக்குறீங்க.
ஏய், ஏய், ஏய். தப்பு தப்பு முடிதான். இதுவே எப்படி பண்ண. ஓஹோ.
One hour later.
ஓய்.
இருட்டுது.
ஏன் இந்த லைட்டுக்கும் இருட்டாக இருக்குதா?
லைட் இருக்கிறதால இருட்டா இருக்கு.
நடந்து போயிட்டு இருந்தேன். ஏய் ஜூலி, நீயா கேக்கு செஞ்ச?
இப்பதான் முத முத கத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? ரெடி ஆயிட்டு இருக்காங்க ஃபங்க்ஷனுக்கான மேடம். சூப்பரா இருக்கே.
சீக்கிரம் வாங்க.
ம்.
சந்தோ வந்து 2 வருடத்துக்கு முன்னாடி கிஃப்ட் பண்ண சாரி.
அவளுக்கு இதுக்கு வேற கிஃப்ட், நான் எதுக்கு குத்துக்கல் மாதிரி இருக்கேன்? என்னையே கிஃப்டா தூக்கி கொடுங்க.
தேவன் கொடுத்த கிருபைக்காக நன்றி சுவாமி. அப்பா, இந்த பிள்ளைகளும் கர்த்தாவே உமக்கு சாட்சிகளாக கர்த்தாவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஜீவிக்க கிருபை தாரும் கர்த்தாவே.
இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
கர்த்தாவே உமக்கு தெரியும்.
Happy wedding day to you. Happy wedding day to you. Happy wedding
magic கேண்டிலா திருப்பி வருமா?
அவளுக்கு தெரியுது.
சாமி இருடா கையில.
நீ ஊட்டுது அப்படியா?
நீ ஊட்டி.
கேண்டி எடுக்க முடியாத
இங்க பாருங்க. இரு இரு, அப்படியே இரு.
அம்மா ஒரு டோப்ப முடியும்.
ஏ வெறும் பண்ணு மட்டும்.
மழை இன்னைக்கும் மழை வரும்னு நினைக்கிறேன். செம ஹீட்டாக இருக்குது. ஊருக்கு இல்லை, ஊருக்கு காலையில் தான் போவேன்.
சின்ன புள்ள.
ஓ சின்னவளா எல்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க. அது ஃபேன் ஓடாது பாப்பா, அந்த ஃபேனை போடு.
இந்த வீசில் போடு.
உட்காந்து சொல்லு விளக்கமா.
கல்யாணம் இல்லாம எனக்கு கல்யாண நாள்.
இன்னைக்கு என்னோட கல்யாண நாள், கல்யாண நாள்,
அதையும்
சந்தோஷுக்கு இன்னைக்கு கல்யாண நாள், அவனுக்கு ஜெபம் பண்ணுங்க. கேக்கு சாப்பிட்டுட்டு
போட்டோ.
கல்யாண நாளுங்க அம்மாயி, கல்யாண நாள் இன்னைக்கு எங்க ரெண்டு பேருக்கும்.
இரு வரேன்.
சோத்துங்கிற ஆண்டவர் ஆசீர்வதித்து ஆயுசு நாட்களை போட்டு கொடுத்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், ஐக்கியமாக இருக்கணும். ஒருவரோடு அன்புல ஆண்டவர் வளரணும், ஒற்றுமை ஐக்கியமாக இருக்கணும். அப்படி பாதுகாக்கணும். ஆயுசு நாட்களும் போட்டு ஆசீர்வாதம். இதை கொடுத்த குழந்தை இன்னும் ஆசீர்வாதம் பாதுகாப்பு இயேசு நாமத்தில் கேட்கிறேன். ஆமாம்.
இந்தாங்கம்மா கேக் சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
இந்தாங்க, அப்ப தட்டோட வச்சுக்கோங்க.
ஐயே நீங்கள் சாப்பிடுங்க.
இல்லை.
ஆ இல்லை, இன்னும் ஏதாவது கொடுக்குறாங்களே. அம்மாயி கையில் ஒரு ஆசீர்வாதம்.
அட ஏன் மயில, சரி இறங்கு இறங்கு. அவ கேக்கு பார்த்தா.
இது எங்கத்துல அவ்வளோதான், அதுதான்
ம்.
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
ஹாய் மிச்சு, ஹாய் சொல்லு.
The next day.
சின்ன அப்படிதான் சொல்லு, குதிரால் போட்டு வருவாங்கல்ல.
புடிங்க.
உன்னை நம்பலாமாடா?
என்ன மச்சான் இப்படி கேட்ட? நம்பிக்கை தாண்டா வாழ்க்கைய.
சின்ன பிள்ளைங்க ஸ்னேகாலாம் இருப்பாள் அது மாதிரி.
ஜூலி வா.
இப்போ என்ன சாப்பிட்றீங்க? No gap.
No gap, but gap in a tummy
சோளசாமணி mean fry.
with onion. மாமாக்கு
மீன் எடுத்துக்க.
மாமா கப்பு உடஞ்சிச்சா?
எங்க இருந்து எடுத்த பின்னு? என்னது
டீ வேணுமா?
டைம் என்னப்ப? 11:45.
அட
11:45க்கு எல்லாம் டீ குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இந்த சின்ன மனுஷி தான் எங்களை தூங்க விடாமல் பண்ணிட்டு இருக்கிறது.
ஏசி 28ல தான் இருக்குது.
ரேப்பரியா வா. இல்லை, எடுங்க டீ எடுங்க.
ஏன் குளிருதா?
மாமா இங்க ஒரு இஞ்சி டீ குடிக்கிறது.
ம்.
சுஜிந்தா
அம்மா அத்தை கிட்ட கட்டு, அத்தை கிட்ட கட்டு.
ஆறிரும்.
டீ குடிச்சு குடிச்சிட்டாளா?
வரமா.
டீயா?
முடிச்சுட்டாளாம்.
ஐயோ, அம்மாவுக்கு ஆறியே போயிட்டோம்.
ம்.
இல்லை, சின்ன பாத்திரத்தில் வச்சு ஆறிடும் டக்குன்னு.
Hello, good night.
The next day.
அப்படின்னு.
அதெல்லாம் இதுல போய் அலையணும் வெயில்ல.
ம்.
வெயிலெல்லாம் சாயங்காலம் தான்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா வாத்துக்கறி.
எல்லாத்துக்காக ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்கிற. ஒரு வாரத்துக்காவது வந்துட்டு முகத்தை காட்டிட்டு போ. சாப்பிட்டேன்.
போயிட்டு வாங்க. ஏ, நீயும் தான் அவங்களோட போற நம்பர் மறந்துட்டேன். எது?
ஓய், கதவா திறந்தா இருக்கு. சரி அம்மா, போயிட்டு வரேன். ம், சரி. ஆ சரி, போயிட்டு வரோம். ரதி காட்டுறா. ஏய் காட்டு.